பதினெண் சித்தர் போற்றி, கோன்குருநாத போற்றி. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது சித்தரோட பாடல்கள் புரியாமல் இருப்பது ஏன் அப்படின்றதான் பார்க்க இருக்கோம். நம்ம நண்பர்களோ நம்ம உறவினர்களோ இந்த சித்தர் வழியில் செல்லக்கூடிய ஆன்மீக நண்பர்களோ இருந்தாலும் சரி, நிறைய பேர் பேசும்போது கேட்கும் போது சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், அது படிக்கிறேன் ஆனால் புரிய மாட்டேங்குதே அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து நம்மளை படிக்கிறோம், ஒரு சில வார்த்தை புரியுது, ஒரு சில வார்த்தை புரியுறது இல்லைங்க, உங்களுக்கு எப்படிங்க புரியுது இப்படியும் கேட்குறாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா குரு முகமாக செஞ்சால் மட்டும்தான் இதெல்லாம் புரியும், நம்ம தனிச்சே எதுவும் செஞ்சாலும் புரியாது தெரியுமா அப்படியும் சொல்கிறாங்க. இதற்கான காரணங்கள், அது ஏன் புரியல, புரியாத மாதிரி sittargal ஏன் எழுதி வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, எல்லா கலையும் எல்லா வித்தையும் எல்லாருக்கும் போய் சேரக்கூடாதுன்றதுக்காக தான். அதுக்கான தகுதி, அறிவு, ஆற்றல், ஆத்ம சக்தி, குரு பக்தி, இது எல்லாம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் ஒரு சில கலைகள் போய் சேரும். இப்போ எப்பயும் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் புரியும் இல்லையா? இப்போ அதுக்காக ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு பாட்டு ஒன்று சித்தர் பாட்டில் வரக்கூடிய விஷயம், உப்பு புளி காரம்தான் மண்டலம் உண்டாக்கால் தேகம் அது கற்பமாகும் அப்படின்னு ஒரு பாட்டு. இது bogar சொன்ன பாடல்கள் வரக்கூடிய ஒரு விஷயம். இதை மேலோட்டமாக படிக்கும் போது பாருங்களேன், உப்பு புளி காரம்தான் மண்டலம்தான் உண்டானால் காயம் அது கற்பமாகுமா. இது மேலோட்டமாக படிக்கிறப்ப உங்களுக்கு எப்படி தெரியுது? உப்பு புளி இது ரெண்டையும் ஒரு மண்டலம்னா 48 நாள், அது தெரிஞ்சது தான். உப்பையும் புளியும் 48 நாள் சாப்பிட்டா உடம்பு கற்பமாயிரும் அப்படின்ற அர்த்தத்தில் இது வரவே வராது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உப்புன்னு சொன்னது ஒரு மறைப்பொருள், பரிபாஷை, புரியாத ஒரு விஷயம். புளி என்பதும் அதே மாதிரி தான். இதுவே நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இது எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். உப்பு புளி இது ரெண்டுத்தையும் கலந்து 48 நாள் சாப்பிட்டா உடம்பு என்ன ஆகும்? கற்பமாகுமா, அழிஞ்சு போகுமா? அழிஞ்சு தான் போகும். சித்த வைத்தியம் மருந்தாக இருந்தாலும் சரி, நாட்டு மருந்து, எந்த விதமான மருந்து சாப்பிட்டாலும் சரி, ஃபஸ்ட்டு நம்ம இருக்கக்கூடிய முதல் பத்தியம் உப்பு புளி காரம் இதை நீக்கி இருந்தால் தான் நோயே குணமாகுது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த உப்பையும் புளியும் சாப்பிட்டு 48 நாள் உடம்பை கற்பமாக்கிறதுன்றது ஒரு வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயம். இது தெரிஞ்சவங்களுக்கு புரியும். எக்ஸாம்பிளுக்காக ஒன்று சொல்கிறேன். இதுவே தெரியாத ஒரு நபர் இதே பாடலையோ இந்த புத்தகமோ இந்த ஓலைச்சுவடியோ கிடச்சதுன்னா உப்பையும் புளியும் எடுத்து 40 நாள் சாப்பிட ஆரம்பிச்சிருவார். இன்னும் தெரிஞ்சவங்க அது இந்த புளி இல்லை, வேறு புளி, குடம் புளி, அந்த மரம் இங்கே இல்லை, வேறு இடத்துல இருக்குது. இந்த உப்பு நம்ம சாப்பிட்ற உப்பு இல்லை, இது வந்து கடல்லேருந்து எடுத்த உப்பு இல்லை, பாறையிலேருந்து எடுத்த உப்பு, கறி உப்பு, இந்த மாதிரியாக சொல்லிக்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இது உண்மையிலேயே செஞ்சார். கறி உப்பு அப்படின்னு ஒரு உப்பு இருக்குது. பிளாக் சால்ட்டு, ராக் சால்ட்டுன்னு போட்டாலும் நெட்டில் கிடைக்குது. கறி உப்பு புளிக்கு வந்து இந்த மலபார் புளி என்று சொல்லக்கூடிய கொடம்புளி, அது நாட்டு மருந்து கடையிலே விற்கிது. இது ரெண்டையும் சாப்பிட்டார். இந்த பாடலை படிச்சுட்டு 48 நாள் சாப்பிட்டு எதுவுமே ஆகலப்பா, அப்படியே தான் இருக்கான். அது ரெண்டுமே இல்லை. உப்புன்றது ஒரு முக்கியமான பொருள். புளி என்பதும் அதே மாதிரி தான். இது ரசவாதிகள், மாந்திரிகவாதிகள், சித்த வைத்தியத்தில் உச்சம் தொட்டவர்கள், இவங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு பாடலுக்கும் ஒன்று ஒன்று உண்டு. இன்னொரு ஒரு இது சொல்கிறேன் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, ரசவாதம்ன்ற பேரில் நிறைய நகைச்சுவையான சம்பவங்கள்லாம் நிறைய பேர் பண்ணுவாங்க. ஆராய்ச்சி பண்ணுறன்ற பேரில் வாழ்க்கையை பாதி அழிக்கிறது. அதில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். பொட்டலை கையந்தக்கரை சாறு விட்டு செந்துரந்தான் ஒரு பணவிடை சேர்க்க வெள்ளியம் பத்தரை மாற்று தங்கமாகும். இது எப்படி இருக்குது பாருங்கள். பொட்டலை கையந்தக்கரை சாறு செந்தூரம், இதை வந்து காரியத்தில் ஊற்றுனோம்னா பத்தரை மாற்று தங்கமாயிரும். இது மேலோட்டமாக படிக்கும் போது இப்படி தான் புரியும். பொட்டலை கையாந்த கரைன்றது கரிசலாங்கண்ணி, பொடுதலை அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிக்கிறாங்க. ரெண்டு விதமாக அதுக்கே ஆராய்ச்சி ஓடிட்டு தான் இருக்குது. இந்த ரெண்டு சாறு நீங்கள் எடுத்தாலும் சரி, பொடுதலை சாறு எடுத்தாலும் சரி, கரிசலாங்கண்ணி சாறு எடுத்தாலும் சரி, அதை எடுத்து ஒரு ஈயத்தில் ஈயம் உருகி இருக்கும் போது ஊற்றுறோம். ஊற்றுனா தங்கம் ஆயிருமா? ஆவே ஆகாது. ரெண்டுமே காயகற்ப மூலிகைகள் தான், உடம்பை கற்பமாக்கக்கூடியது தான். சிலர் இன்னும் அதுலேயும் ஒரு ஆராய்ச்சி உண்டு, காயக்கற்ப ஆராய்ச்சிகளும் உண்டு. காயக்கற்ப மூலிகைகள் எல்லாமே தங்கமாக்கக்கூடியது தான் இப்படியும் சொல்லிக்கிறாங்க. எத்தனைக்கும் எத்தனை பேர் செஞ்சாங்க தெரில. அந்த கரிசலாங்கண்ணி சாறு என்பது ஒரு மூலிகையிலேருந்து எடுத்த சாறு. காரியம், அதாவது லெட்டு, அதுன்றது ஒரு மெட்டல். ஒரு மெட்டலில் வந்து ஒரு பச்சிலை சாறை ஊற்றுனா அது எவாப்ரேட் ஆகுமா, இல்லை கெமிக்கல் காம்பினேஷன் அடைஞ்சு ரசவாதம் ஆகி ஒரு தங்கமாக பூத்து நிற்குமா தெரியல. அப்படி பார்த்தீங்கன்னா ஈயம் பார்த்தீங்கன்னா கிலோவே 450 ரூபா 500 ரூபா தான். கரிசலாங்கண்ணி ஒரு கத்தை 10 ரூபா தான் விற்கிது. சிட்டி பக்கம் போனால் 20 ரூபா 25 ரூபா கூட கிடைக்கிது. ஒரு கத்தை கரிசலாங்கண்ணி சாறு ஒரு 50 கிராம் ஈயம், 50 கிராம் ஈயம் எவ்வளோ ஆயிருங்க போகுது? கிலோவே 500 ரூபா. 100 கிராம் 50 ரூபா, 50 கிராமு 25 ரூபா ஈயம், 25 ரூபா கரிசலாங்கண்ணி இல்லை பொடுதலை எது கிடைச்சாலும் சரி 50 ரூபாய். 50 கிராம் தங்கத்தை செய்ய முடியுமானா சத்தியமாக வாய்ப்பு இல்லை. இது ரெண்டுமே இல்லை. பொட்டலை கையான் தகரை அப்படின்றது, பொட்டலை அப்படின்றது பார்த்திங்கன்னா பொட்டல் உப்பு, உப்பில் வந்து நிறைய உப்புக்கள் உண்டு.
அந்த வகையில் பொட்டல் உப்பு அப்படின்னு ஒரு உப்பு இருக்குது, தவிட்டு உப்புன்னு ஒன்று உண்டு, உவர் உப்பு என்று உண்டு, கரி உப்பு என்று உண்டு, பாஷாணத்திலேருந்து பிரிக்கப்பட்ட உப்புகளும் உண்டு, தச உப்பு என்று உண்டு, லவண உப்பு என்று உண்டு. இத்தனை உப்புகள் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அது தெரிந்தால் மட்டுமே பொட்டலை உப்பும் தெரிஞ்சிருக்கும். பொட்டல் உப்புன்றதை பொற்றலை, அது போயிரு இல்லை போயிட்டு, அந்த ரெண்டு வார்த்தையை மாற்றி போட்டிருக்காங்க. பொற்றலை கையான் தகரை, பொட்டலை உப்பை கையாளக்கூடிய ஒரு ஆள். தகரை, தகரை என்பது இரும்பு. தகரை என்றால் தகரை மூலிகை இல்லை, இந்த இடத்துல வந்து சொல்லக்கூடியது தகரை என்றது தகரம். தகரம் என்றால் அயம். அய செந்திரம் அவருக்கு செய்ய தெரிஞ்சிருக்கணும். அந்த செந்திரம் அதுக்கப்புறம் காரியத்தில் சேர்த்தனா மட்டும்தான் தங்கமாகும். இதுக்கு அந்த பொட்டல் உப்பு ஒரிஜினலாக இருக்கணும், காரியம் சுற்றி தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதுக்காக மட்டும்தான் sittargal வந்து மறைப்பொருள் யாருக்கும் புரியாத மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிருக்கிறது. புரிஞ்சவங்க தெளிவான முறையில் செய்கிறாங்க, தெரியாதவர்கள் அரைக்குறையாக செய்கிறாங்க. இதற்காக இன்னொரு எக்ஸாம்பிளும் சொல்லலாம். இதை டைரெக்டாக இதே மாதிரி பொட்டல் உப்பம் இதை கையாளக்கூடிய மனிதர் அவர் பார்த்திங்கன்னா அயசெந்திரம், இது மூன்றையும் சேர்த்து செந்திரம் செய்து பஸ்பம் செய்து பின் காரியத்தில் உருக்கும் நிலையில் ஊற்றினால் தங்கமாக இருக்கும். இப்படி யாரும் சொல்கிறதில்ல. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லோரும் நம்ம எல்லோரும் தங்கம் செஞ்சுன்னு தான் உட்காந்துருப்போம். இது அறிவு இருக்கவனுக்கு தெரியுன்றதுக்காக தான் இவ்வளோ மறைப்பொருள். இதை செய்யும் போது சாறு இப்போ அவர் தப்பாக செஞ்சாலும் அது சாறு எடுக்க கற்றுருப்பார், செந்திரம் செய்ய கற்றுருப்பார். அதை வச்சு அடுத்த நிலைக்கு போகலாம். அதுக்காக தான் மறைப்பொருள், நம்ம அறிவு கொஞ்சம் வளர்ச்சி அடைகிறதுக்காக தான் இதெல்லாம். இன்னும் அந்த மூலிகை ஆராய்ச்சி நண்பர்களுக்கு உணர்வு பாட்டில் சொல்கிறேன். இரு குரங்கின் கையரைத்து சாறு எடுத்து சிறிதளவு சேர்த்து வர கப நோய்கள் குணமாகும். இப்படி ஒரு வசனம் உண்டு சித்த வைத்தியத்தில். இரு குரங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருங்குரங்கு அதுவும் நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொல்லுவார். கருங்குரங்கு ரத்தத்தை நம்ம உடம்புக்குள்ளே ஏற்றிட்டோம், உடம்பு கல் மாதிரி ஆகிடும். கருங்குரங்கோட ரத்தமே வந்து கருப்பாக இருக்கும். இன்னும் சிலர் வந்து அந்த குரங்கு ரத்தத்தை குடிக்கிறது, அதை எத்தனை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது, இந்த லெவல்லையும் போகிறாங்க. வெளிநாட்டில் ஒருத்தர் இருக்கார், அவர் கருங்குரங்கு ரத்தத்தை ஏற்றி புல்லட்டே ஏறினாலும் உள்ளே இறங்காதான், பாடி உள்ளே. இந்த லெவலில் ஸ்ட்ரென்த்தாம்பா அது இப்படின்னு சொன்னாங்க. இவர் போய் பார்த்தாரா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது, பேசிக்கிட்டே இருக்கிறது தான். இதில் இரு குரங்கு அப்படின்னு பார்த்தோன்னா குரங்குக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, அது பேர் முசு.
இரு குரங்குன்னா என்ன பாருங்கள், முசு முசு, அதுதான் இரு குரங்கு. இரு குரங்குன்னு பார்த்தீங்கன்னா முசு 2 டைம் சொல்லுங்கள், முசு முசு. அதுக்கு அடுத்தது சொல்லியிருக்குது இரு குரங்கின் கைகள், முசு முசு கைகள். அது முசு முசு கை மூலிகை, வேறு எதுவும் இல்லை. அந்த முசு முசுக்கை என்ற ஒரு சாதாரண கீரையை இந்த லெவலில் சுற்றி சுற்றி கொஞ்சம் அறிவு வளர்ச்சிக்காகவும் நமக்கு நாம் அறிவு விருத்தி செய்யும், இன்னும் கொஞ்சம் தேடுதல் அதிகமாகிறதுக்காகவும் இந்த மாதிரியான பரிபாஷைகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பரிபாஷை, இந்த ஜால வித்தைகள், குரு வழி கல்வி, மெய்ப்பொருள், உண்மை பொருள், ஊடுருவும் நிலை, ஆத்மசக்தி, குரு பக்தி, இலக்கண கல்வி, இலக்கியம் கற்றறிதல், இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால் மட்டுமே ஒரு sittar padal வந்து முழுமையாக கற்று தேர்ச்சி அடைய முடியும். sittar padal எனக்கு ஒன்று கிடச்சிருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலோட்டமாக படிச்சுட்டு செஞ்சிங்கன்னா இந்த மாதிரியான வேலைகள் தான் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சித்தர் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். நன்றி.